அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பானது பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன் வாழ்நாளையெல்லாம் முறுக்கி சட்டமியற்றி அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக போற்றுதலுக்குரிய எம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தன் வாழ்நாளையெல்லாம் தியாகம் செய்து ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளும் பல்லாயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி அதன் மூலம் கிடைத்த இந்த வாய்ப்பு, இந்த வாய்ப்பானது எம் விடுதலை சிறுத்தை கட்சியை அரவணைத்து போற்றுதலுக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களால் வழங்கப்பட்ட வாய்ப்பு. இந்த வாய்ப்பானது போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழக சேலம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது வைத்த நம்பிக்கையால் கிடைத்த வாய்ப்பு. இந்த நம்பிக்கையால் கிடைத்த வாய்ப்பை வெற்றி பெற செய்த உழைத்த மதசார்பற்ற முற்போக்கு கழக கூட்டணியின் அத்தனை தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து மற்றும் எனக்காக என்னை பக்குவப்படுத்தி என் வாழ்நாளிலே என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்ற என் தாயினும் மேலான என் மனைவிக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, சேலம் மாநகராட்சியின் 44 வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இமயவரம்பன் என்கின்ற இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றும் நான் சட்டமுறைப்படி நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொண்டு இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும், நான் கடவுளுக்கு மேலாக கருதுகின்ற போற்றுதலுக்குரிய எம்மினர் தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீது அவர் மீது ஆணையிட்டு உளமாற உறுதி கூறுகின்றேன். நன்றி.